ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டே மார்னிங் நேற்று எவ்வளோ ஜாலியாக ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோனோ அதை அப்படியே அன்பேக்கிங் பண்ணி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து சூரிய கிரகணமாக, ஸோ வெளியே வந்து போகக்கூடாது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை மட்டும் வீட்டில் விட்டுட்டு அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நான் நினச்சேன் என்னென்னா, இப்போ ஏழாம் மாதம், இன்னும் மிஞ்சி போனால் ஒரு மாதம் தான் வெளியே எங்கேயா சுற்ற முடியும், அதுக்கப்புறம் எங்கேயும் போக முடியாது. இதோட பாப்பா பிறந்ததுக்கப்புறம் தான் எங்கே இருந்தாலும் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இந்த சூரிய கிரகணம் வந்ததுனால பிளான் அப்படியே கேன்சல் ஆகிடுச்சு. சரி எடுத்துகிட்டு வந்த காய்கறியெல்லாம் வச்சு மதியானம் லஞ்சுக்கு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டிலேயே இருந்துட்டேன். சரி அம்மாவும் இல்லையா, இங்கே வீட்டில் கொஞ்சம் ஏசிலாம் இருக்குது, குட்டியும் கொஞ்சம் காற்று வசதியோடு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே தங்கியாச்சு. மதியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் தொக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் தொக்கும் அதுக்கப்புறமா வாழைக்காய் இருந்தது அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியில் இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கவே இல்லை.